Welcome to Alexishu T N P S C channel. இதில் இலக்கண நூல்கள் மற்றும் அவர்களோட ஆசிரியர்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அகத்தியம் அகத்தியர், தொல்காப்பியம் தொல்காப்பியர், வீரசோழியம் புத்தமித்திரர், நேமிநாதம் குணவீர பண்டிதர், யாப்பெருங்களம் அமிர்த சாகரர், யாப்பெருங்களக்காரிகை அமிர்த சாகரர், தொன்னூல் விளக்கம் வீரமாமுனிவர், தண்டி அலங்காரம் தண்டி, நன்னூல் பவணந்தி முனிவர், இலக்கண விளக்கம் வைத்தியநாத தேசிகர், இலக்கண கொத்து சுவாமிநாத தேசிகர். ஓகே, நெக்ஸ்ட்டு நவநீத பாட்டியல் நவநீதன், புறப்பொருள் வெண்பா மாலை ஐயனாரிதனார், இறையனார் அகப்பொருள் இறையனார், பிரபந்த தீபிகை முத்து வேங்கட சுப்பையர், அகப்பொருள் விளக்கம் நார் கவிராச நம்பி, மாறனலங்காரம் திருக்குருகை பெருமாள் கவிராயர். இதிலிருந்து ஒன் மார்க் கொஸ்டின் வரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.